அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூலை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது போது சூரியன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்யறார் வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து கடகராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் பகவான் மேஷராசில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியிலையும் சுக்கரன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே రగబు వన్ వీన రాష్ట్రం

பேச்சினால ஒரு சில நேரங்களில் சில பிரச்சனைகளையும் நீங்க மாத முற்பகுதியில ஃபேஸ் பண்ற மாதிரியான சூழல் இருக்கும் இது எல்லாமே ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் தான் ஏன்னா ஜூலை பதினேழாம் தேதியில இருந்து சூரிய பகவான் உங்க தனஸ்தானாதிபதி உங்க ராசிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன்னுடைய நட்பு வீட்டில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் உங்களுக்கு மாத பிற்பகுதியில பிரமாதமா இருக்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை நிலவும் குடும்பத்துல சுபகாரியங்கள் காரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க பேச்சு நாள அனுகூலங்கள் இருக்கும் பேச்சு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தன்னுடைய மூலைய மூலதனமாக கொண்டு வேலை செய்யக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் சொன்ன காப்பாற்றுவீங்க வாக்கு பலிதம் இருக்கும் தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயங்கள் பாவகத்துல உபஜயஸ்தான குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கும் காரணத்தினால முயற்சி ஸ்தானம் வலுவடையும் காரணத்தினால நீங்க எடுக்கும் முயற்சிகளில் இந்த மாதம் முழுவதுமே மேக்சிமம் வெற்றி கிடைக்கும் தைரிய வீரியம் உங்களுக்கு அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி இன்னால முடியும் மன தைரியம் உத்வேகம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்குள்ள சிறப்பாகவே இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க முயற்சி ஸ்தானாதிபதி புதன் பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதி உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் இளைய சகோதர வகையில் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் அனைத்துமே இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் ஏன்னா சகோதர காரகனான செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதும் விசேஷம் அதே மாதிரி மாத அதாவது ஜூலை தேதியிலிருந்து இணைந்து செவ்வாய் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு செவ்வாய் நாளையும் நிறைய அனுகூலங்கள் நிச்சயம் இருக்கும் சுகஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடகராசி ராசியில ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு பூமி மனை நிலம் இடம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதாவது ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு முயற்சி செஞ்சா நிச்சயம் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா விற்பனை ஆகாத இடங்கள் எல்லாம் கூட விற்பனை ஆகும் வீடு கட்டுறதுக்கு வண்டி வாகனங்கள் இது சாதகமான காலகட்டம் ஏன்னா வண்டி அந்த பகவானே உங்களுக்கு அவர் உங்க ராசிக்கே வரும் காரணத்தினால நீங்க நீண்ட காலமா வாங்கணும்னு நினைச்ச வண்டி வாகனங்களை உங்க மனசுக்கு பிடிச்ச வண்டி வாகனங்களை ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் வாங்கி மகிழ்வீங்க பஞ்சமாதிபதி செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில தொழில் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதும் உங்களுக்கு விசேஷம் தான் மாத பிற்பகுதியில் அதாவது ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ன காரணம்னா குழந்தை ஸ்தானம் இந்த மாதம் முழுவதுமே மிக பலமாக இருக்கு குழந்தை ஸ்தானாதிபதி குழந்தை காரகனான குருவோடு இணைந்து அந்த குழந்தை காரகனான குருவும் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார் குழந்தை ஸ்தானாதிபதியான செவ்வாயும் தன்னுடைய சொந்த விட்ட குழந்தை ஸ்தானத்தை ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தில் கடந்த கால

பெரிய லாபம் இருக்கும் வேலை சேரவங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி இடமாற்றம் பணி இடமாற்றம் பதவி உயர்வு இதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும் வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சூழல் வேலையில உங்களுக்கு அமையும் பணியிட சூழல் சிறப்பாக இருக்கும் கலතර ஸ்தானம் ஏழாம் இட அதிபதி அஷ்டம ஸ்தானத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செஞ்சாலுமே இப்போ சனி பகவான் வக்ரகதியிலே சஞ்சாரம் செய்கிறார் இன்னொண்ணே இந்த கலத்தர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் காதல் ஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார் கலத்தரஸ்தானமான ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் பார்க்குறார் நீண்ட காலமா காதலில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் அமையக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்கும் திருமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கை கூடி வரும் குறிப்பாக இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம்ங்கிறது நிச்சயம் சாதகமாகவே அமையும் கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலகட்டங்களில் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கும் ஏன்னா இந்த களத்திர ஸ்தானத்தை குரு பார்க்குறார் இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதியும் வக்ரகதியில் இருக்கார் எட்டாம் இடத்தில் இருந்தாலுமே வக்ரகதியில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே கணவன் மனைவிக்குள்ள நல்ல அனுகூலங்கள் அண்டர் இருக்கும் நண்பர்கள் மூலமாகவும் அனுகூலங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு ஏற்கனவே இருக்கும் ஒரு சிலர் பிஸ்னஸ் இந்த காலகட்டத்தில் அஷ்டமாதிபதி ஆட்சி பலம் பெற்று வக்கரகதையில சஞ்சாரம் செய்யறதும் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல அனுகூலத்தை உண்டாகும் பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறது கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலுமே இது குருவுடைய வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுபத்துவம் அடைஞ்சிருக்கும் இருக்கும் பெரிய அளவில் தொந்தரவுகள் இருக்காது இருந்தாலுமே தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது பாக்கியாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறது அனைத்து விதத்திலும் தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் தொழில்தானாதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யாதனால தொழில் முன்னேற்றம் இருக்கும் நிச்சயமாக புதிய பிசினஸ் ஆரம்பிக்கலாம் இருக்கும் குறிப்பா சீருடை பணியாளர்கள் பூமி மனை நிலம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க ரத்தம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க மெடிசன் பீல்டுல இருக்கவங்க டாக்டர் நர்சிங் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்க விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க போலீஸ் ராணுவம் தீயணைப்பு துறை இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் விரைமோர்ச்ச ஸ்தானாதிபதி விரைமோர்ச்ச ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே சுப செய்யக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் தேவையில்லாத செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு செலவுகள் வந்தாலுமே அதை சுப செலவுகளை மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு இந்த காலகட்டம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும் தடைகள் அகற்றும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்